ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேகரின் பணிவான நமஸ்காரம் வாரபலன் பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கோல் சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கரனோட சேர்ந்திருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் கண்ணியில் கேதுவும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்தில் ராகும் செவ்வாயும் இந்த வாரம் வரக்கூடிய பயிற்சிகள் மாற்றங்கள்னு மாற்றங்கள் மாத கிரகமான சூரியன் வந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி வைகாசி மாசம் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால எட்டரை மணி வரலாம் மிதுன ராசியிலேயே இருக்கார் அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நாலு ராசிகளை தாண்டி போற அஸ்த நட்சத்திரம் வரலாம் போறார் கன்யாரார் இந்த வாரத்துல பார்த்த இல்லையானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம் வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம் தைப்பூசம் பெரிய விசேஷம் இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்க வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது அஷ்டமி அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்துல வருது வளர்பிரை அஷ்டமி வந்து பதினைஞ்சாம் தேதி வருது நார்மலா தேய்பிரை அஷ்டமிக்கும் வளர்பிரை அஷ்டமிக்கும் வந்து பைரவரை வணங்குவா இருந்தாலும் கால பைரவரை அஷ்டமியில் அஷ்டமியில தேய்பிரை அஷ்டமியில் வணங்காமல் ஏன்னா வளர்புரை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்று சரி இந்த வாரத்துல பார்த்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டிரமம் விருச்சிக ராசிக்கு இருக்கு கார்த்தால ஒரு எட்டரை மணி வரல அதற்கு பிறகு தனுசு மகரம் கும்பம் நான்கு ராசிக்களுக்கும் சந்திராஷ்டிரம காலமா இருக்கும் இந்த வாரம் இந்த வாரப்பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்ப மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து எந்த ஒரு ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு பதினொன்று பன்னெண்டு சேர்க்கை அப்படின்றது நல்ல ஒரு ஏற்றம் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் உங்களுக்கு இந்த வாரம் வந்து பார்த்த இல்லையானால் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் பதினாலாம் தேதி எண்ணிக்கை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு அவரார் சூரியனும் குருவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பன்னெண்டு எட்டு சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டிலேருந்து ஏதாவது நல்ல ஒரு செய்தி வரும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வே புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா மூணாம் இடமும் சுத்தம் அதை தவிர மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்குற ஆட்சி பெற்ற சனி பகவான் அதை தவிர பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் குரு வந்து சூரியனை சுகப்படுத்துகிறார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆனால் பத்தாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடம் வலுத்து போயிருக்கு ஏன்னா ராகு பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் மாற்றங்கள் அப்படின்னா இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாக்கியம் பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிநாதனான புத பகவானே பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால லாபஸ்தானம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழில் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும் இன் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்டில் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை இவ்வளவு நாளாக பணத்துக்கு முடியாக இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்து வர ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியிலேயே சந்திரபகவான் கா அதாவது பதிமூணாம் தேதி கார்த்தால் எட்டு மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கான்றதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது பதிமூணாம் தேதி கார்த்தாலேருந்து பதினைஞ்சாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை ஆறு மணி வரலாம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் ரெண்டாம் இடம்ன்றது அது தனஸ்தானத்தில் தனக்காரகனே வந்து தனஸ்தான அதிபதி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பண வரவு நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் நல்ல தெளிவு இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றிகரமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானால் பார்க்க சிறு சிறு தடங்கள் ஏற்படும் பணவரவு சற்று கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எண்ணிலிருந்துன்னா பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு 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 மணி வரலாம் வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் முயற்சிகளில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார் இருந்தாலும் சனி பகவான் பார்க்குறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சுமாராக போகும் தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி கார்த்தால வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் நாலாம் இடத்துல போகிறார் கேத்துவோட சம்பந்தம் குருவனுடைய பார்வையில் இருக்கார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் புதிய வீடு வீடுமனை வாங்குறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அங்கே வந்து ஏதாவது வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேத்து நாலாம் இடத்துல இருக்கார் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி வாங்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் போட்டித் தேர்வில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஒரு தடவைக்கு நாலு தடம் படிக்கிறது பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது போட்டித் தேர்வில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஜாகிரதையாக மைண்டை கம்போஸ்டாக வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த அதுவும் வந்து எழுத்தாளர்கள் தட் தட்டச்சு பணியாளர்கள் இவ்வாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து கேமராமேன்ஸு இதில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய கேமராமேன்ஸு ஆர்க் டைரக்டர் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையிறது இந்த வாரத்தில் கேத்துவுக்கு உண்டான கொள்ளு வந்து தானம் கொடுங்கோ ஆஞ்சநேயர் கோவிலில் போய் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது